என் பெயர் ச.நவ்யாஸ்ரீ. நான் ஆதிபராசக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயில்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென் றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பழியஞ்சிப் பாத்தும் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அருளும் உடைத்தாயின் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போவாய் பெறுவது எவன்? இயல்பிலான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கு அறனிழுக்க இல்வாழ்க்கை நூற்பாரி நோன்மை உடைத்து. அரணெனப் பட்டது இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுயரும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம். மனத்தக்க மாண்பு அவித்தற்கொண்டு வளத்தக்கால் வாழ்க்கை துணை. மனை மாற்றல் யான்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாற்றித் தாயினும் இல். இல்லதென் இல்வன் மாண்பானால் உளதென் இல்வன் மாணாக் கடை. பெண்ணின் பெருந்தக்கை யாவுள கற்பெனும் திண்மையுண் டாக்கப் பெறின். தெய்வம் தோணான் தோழினான் தொழுதெழுவன் பெய்யன பெய்யும் மழை. தற்காத்துத் தற்கொண்டார் பேணித் தாய் சான்ற சொற்காத்துச் சோர்விலார் பேண். சிறைகாக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. பெற்றான் பெண் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏர்போல் பீடு நடை. மங்கலம் என்ப மனை மாட்சி மற்ற அதனங்களாம் நன்மக்கட் பேறு. அதிகாரம் 7 மக்கட்பேறு. பெருமாற்றுள் யாம் அறிதல் அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவை தீண்டாப் பழிப்பிரங்கா பண்புடை மக்கட்பெறின். தம்பால் என்பது மக்கள் அவர்பொருள் தம்தம் வினையான் வரும். அமிழ்தினும் ஆற்ற இனிதெய்த மக்கள் செருக்கே அளாவிய கூழ். மக்கள் மெய் தீண்டர் உடற்கின்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குழலினிது யாழினிது என்பன மக்கள் மயிலச்சொல் கேளாதவர். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தம்மிந்த மக்கள் அறிவுடைமை அனைத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பிறிதோர்க்கும் தன் மனை சான்றனெனக் கேட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றன்கொல் எழுஞ்சொல். நன்றி.